Hi guys, welcome to Muppadai Training Academy. So நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுடைய பதினஞ்சாவது வீடியோ பொது அறிவு மற்றும் உளவியல் சேர்ந்து. ஸோ எங்களுடைய ஆன்லைன் கிளாஸஸ் பற்றி ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியாச்சு. டுவெண்ட்டியத் ஆரம்பிக்குது, நாளையிலேருந்து அட்மிஷன் ஸ்டார்டிங் ஃபிஃப்டீன்த்லேருந்து. ஸோ உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் சேர விருப்பம் உள்ளவங்க எங்கள் அகாடமி நம்பர் கான்டாக்ட் பண்ணி எப்படி சேர்றதுன்ற ப்ரொசீஜரை வந்து தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். நாங்கள் நாளைக்கு அது காலையில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணி சேரணுன்ற ஒரு ப்ரொசீஜருக்கான வீடியோஸையும் நாங்கள் போடுறோம். ஓகேங்களா? சரி, ஓகே, இன்றைக்கி டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். பொது அறிவு மற்றும் உளவியல் இன்னைக்கு அதுல தான் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க, ஒரு முக்கியமான கேள்வி எடுத்திருக்கேன். பட்டாம்பூச்சி என்பது எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? நான் கேட்கறதுங்க ரியல் பட்டாம்பூச்சி கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டாம்பூச்சின்றது வந்து இங்கிலீஷ் டேர்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ சில விளையாட்டுகள்ல சில டேர்ம் சொல்லுவாங்க. இப்போ கிரிக்கெட்ல வந்து நம்ம சொல்றோம்ல நோ ரன், அந்த மாதிரி லெக் பை அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல கிரிக்கெட்டில். ஸோ அந்த மாதிரி நிறைய டேர்ம்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை அப்படின்ற ஒரு டேர்ம் வந்து எந்த ஸ்போர்ட்ஸில் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நீச்சல். நீச்சலில் வந்து நம்ம நீச்சல்ன்றதே வந்து மூழ்கடிக்கும் பொழுது நம்ம மாற விரித்து நம்ம வேகமாக வந்து மூச்சு ப மூச்சையும் வந்து இழுத்து பிடிச்சிட்டு தான் நீந்தி வரணும். ஸோ அதை வந்து என்ன டேர்ம்ல ரிலேட் பண்ணுவாங்க, பட்டர்ஃப்ளைன்ற டேர்மோடு ரிலேட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். கூடைப்பந்து பேஸ்கெட் பால் விளையாடுவாங்கல்ல, இதில் எவ்வளோ பிளேயர்ஸ் விளையாடுவாங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? ஏக்கிங் அப்படின்றது ஒரு விளையாட்டுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா படகு சவாரி, அதுதான் ஏக்கிங். அதோட மொழிக்காதீங்க என்னன்ட்டு புதுசாக. ஓகேங்களா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, உலக சுகாதார தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? மிகவும் முக்கியமான கேள்வி. ஸோ உலக சுகாதார தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஏழாம் தேதி தான் உலக சுகாதார தினம். ஸோ உலக இந்த வருஷம் வந்து W H O World Health Organization வந்து டிசம்பர் மாதம் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபது year of nurses and midwife அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Year of nurses and midwife அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னன்னா இது வந்து செவிலியர்களுக்கு செவிலியர்களுக்கான ஆண்டாக அமையும் இந்த இரண்டாயிரத்தி இருபது அப்படின்ட்டு ஒரு டேர்ம் கொடுப்பாங்க. எப்பவுமே ஒரு டேர்ம். இந்த முறை W H O இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அவங்க எப் எதை நினைச்சு சொன்னாங்களோ, ஆனால் உண்மையிலே இந்த வருஷம் இயர் ஆஃப் நர்சஸ் அண்ட் மிட்வைஃப்ன்ற மாதிரி தான் மாறிடுச்சு. ஏன்னா corona னால பாதிக்கப்பட்டு இன்று இன்றைக்கு அவர்கள் தான் கடவுளாக நமக்கு திகழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு டேர்ம், இரண்டாயிரத்தி இருபது என்ன ஆண்டுன்னு W H O சொல்லியிருக்காங்கன்றது இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஏப்ரல் செவன் உலக சுகாதார தினம், அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து தேர்ட் கொஸ்டின், ஜனாதிபதி எதன் அடிப்படையில் மக்களவையை கலைப்பார்? அதாவது மக்களவைன்றது லோக்சபா, அந்த லோக்சபாவை எப்படி கலைப்பார்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் சொன்னா கலைக்கலாம். ஓகேங்களா? ஜனாதிபதிக்கு அந்த அதிகாரம் இருக்கு. ஸோ பிரதமரின் ஆலோசனைப்படி தான் அதை கலைப்பார். ஸோ இதற்கு என்ன ஆர்டிகல் யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா article thirty five second of B அப்படின்ற ஆர்டிகலை யூஸ் பண்ணி தான் என்ன பண்ணுவார் அவர் கலைப்பார். ஓகேங்களா? ஸோ ஃபோர்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பின்வருவனவற்றில் எது மிக குறைந்த அளவே மின்சாரத்தை கடத்தும் பொருளாகும்னா எல்லாருக்குமே தெரியும் அலுமினியம், காப்பர், இரும்பு இது எல்லாமே மின்சாரத்தை எளிதில் கடத்தக்கூடிய பொருள் தான். ஸோ மிகவும் குறைவாக கடத்தக்கூடிய பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கார்பன். ஓகேங்களா?
ஸோ ஃபிஃப்த் கொஸ்டின், அடிப்படை உரிமையை நிலைநாட்ட பின்வரும் எந்த ஆணைகளை உபயோகிக்கலாம்? அதாவது நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நம்ம கிட்ட கொடுத்துருக்க கான்ஸ்டியூஷன் படி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நிலைக்கணும்னா எதெல்லாம் பார்க்கணும்னா, ஆட்கொணர்வு மனுன்றது ஒரு அடிப்படை உரிமை. அதாவது நான் இப்போ காணாமல் போயிட்டேன், ஆனால் என்னை வந்து அதாவது போலீஸ் கஸ்டடியில் என்ன எடுக்கிறாங்க, நான் காணாமல் போயிட்டேன்னா என்னை வந்து திருப்பி எடுத்துட்டு வர சொல்லி நான் என்ன பண்ணலாம், ஏபிஎஸ் கார்பஸ் தாக்கல் பண்ணலாம். ஏபிஎஸ் கார்பஸ் தான் வந்து என்னது, ஆட்கொணர்வு மனு. கீழ்மன்றங்களுக்கு உயர் நீதிமன்றம் இடும் ஆணை. அப்போ மதுரையில் ஒரு உயர் நீதிமன்றம் இருக்குது, இப்போ சென்னையில் ஒரு உயர் நீதிமன்றம் இருக்குன்னா அவங்க வந்து வேலூர் சப் கோர்ட் வந்து சொல்ற ஆர்டரை வந்து இந்த கோர்ட் மதிக்கணும். அந்த மாதிரி ஆர்டரும் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து நிலைநாட்டுறதுக்கு தான். நெக்ஸ்ட் தடை, இது வந்து பண்ணக்கூடாது. இப்போ நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவுலாம் போடுறாங்களா, இதெல்லாம் நடக்கணும்னா இதெல்லாம் அடிப்படை உரிமையை நிலைநாட்டுறதுக்காக நடக்கக்கூடிய ஆணைகள் தான். ஸோ ஆன்சர் இவை அனைத்தும். ஓகேங்களா? ஸோ ஆறாவது கேள்வி, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு என அமைக்கப்படும் பொதுவான நீதிமன்றங்கள் யாரால் அமைக்கப்படுகிறது? ஓகே, இது நல்லா சொல்லுவோம், தெரிஞ்சு வச்சுட்டு இருப்பீங்க. இப்போ வந்து ஹைகோர்ட் பார்ப்பீங்க, சென்னைக்கு ஒரு ஹைகோர்ட் இருக்கு, ஸோ மதுரையில் ஒரு ஹைகோர்ட் இருக்கு. ஆனால் இப்போ வந்து பஞ்சாப்ல பார்த்தீங்கன்னா ஸோ பஞ்சாப் அண்ட் ஹரியானா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சாப் அண்ட் ஹரியானா இது ரெண்டுத்துக்குமே ஒரே ஒரே தலைநகர் தான். தலைநகர் இது ரெண்டுத்துக்குமே ஒன்று தான். என்ன அந்த தலைநகர்னு பார்த்தீங்கன்னா சண்டிகர். ஓகேங்களா? சண்டிகர் தான் ரெண்டுத்துக்குமே உள்ள தலைநகர். ஸோ இது ரெண்டுத்துக்குமே ஒரு பொதுவான உயர் நீதிமன்றம் தான் இருக்கும். இந்த மாதிரி உயர் நீதிமன்றம் எதன் அடிப்படையில் யாரால் அமைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றுவதன் மூலம். அதாவது லோக்சபால வந்து என்ன சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி ரெண்டுத்துக்குமே வந்து காமன் வந்து கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது மூலமாக தான் வந்து நிறைவேற்றப்படுகிறது. அடுத்து பின்வரும் எந்த வகை ஆடையை பெட்ரோலிய பொருட்களை கொண்டு உருவாக்கிறார்கள்? அதாவது பெட்ரோல் ப்ராடக்ட்ஸை வச்சு உருவாக்குறது எந்த வகை ஆடைன்னு பார்த்தீங்கன்னா ரேயான் சில்க். ஸோ இதில் டெரலின் வந்து செகண்ட் இருக்கு. ஸோ ரேயான் சில்கும் அதில் வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது நமது உடம்பில் உள்ள ஹீமோகுளோபினின் பண்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஹீமோகுளோபின்ஸ் பிளட்ல இருக்கும். அந்த பிளட் பிளட்ல இருக்கக்கூடிய அந்த ஹீமோகுளோபினுடைய மெயின் ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆக்சிஜன் போக்குவரத்து, ஆக்சிஜனை வந்து எடுத்துட்டு போறதுக்காக தான், டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் என்னது ஹீமோகுளோபினுடைய பண்பு, அதுதான் ஆகும். அடுத்து நைன்த் கொஸ்டின், நகர்ப்புறத்தில் இருப்பவர்களை காட்டிலும் வேளாண் துறையின் வேலை செய்பவர்கள் சந்திக்கும் மிக முக்கியமான நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீக்ரீம் தொற்று. இது என்ன வகையான தொற்றுன்றது யாருக்காவது தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, பாருங்க, கூகுள் பண்ணி உங்களுக்கே தெரியும், அப்பதான் படிப்பீங்க. ஸோ அடுத்தது டென்த் கொஸ்டின், நைட்ரஜனில் உயிரியல் நிலைப்பாடு மிகவும் பொதுவாக ஏற்படும் பின்வரும் பயிர்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பின்வரும் பயிர்களில் எது வந்து நைட்ரஜன் உயிரியல் நிலைப்பாடு மிகவும் பொதுவாக ஏற்படும் பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகளில் தான் வந்து நைட்ரஜன் உயிரியல் நிலைப்பாடு மிகவும் பொதுவாக ஏற்படும். லெவன்த் கொஸ்டின், பின்வரும் எந்த பயிர் வகை ஒரு வகை தாவரத்தை சார்ந்தது? அதாவது ஒரு வகை தாவரத்தை சார்ந்ததுன்னா அதை பத்தி என்னன்றதெல்லாம் நீங்களே படிச்சிருப்பீங்க. ஸோ ஒரு வகை தாவரத்தை சேர்ந்த பயிர் எதுன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை. ஓகேங்களா? அடுத்தது வங்காளத்தின் பழைய பெயர் என்ன? வங்காளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்கால். பெங்காலோடைய பழைய பேர் என்ன? ஆல்ரெடி நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். அசாமும் சொல்லியிருக்கேன், ஒடிஷாவும் சொல்லியிருக்கேன். சாரி ஒடிஷா, ஆமா ஒடிஷா வந்து கலிங்கான்னு சொல்லியிருக்கேன். அசாமுக்கும் ஒரு பேர் சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி ரெண்டுத்தோட பேர் நான் சொல்லியிருக்கேன். ஸோ பெங்காலுக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா கருடா. கருடான்றது தான் வந்து வங்காளத்தின் பழைய பெயர் ஆகும். சரி, பதிமூன்றாவது பார்த்தீங்கன்னா மொரீஷிய பயணியான ஹிபின் பத்துஹா இந்தியாவிற்கு யாருடைய ஆட்சியின் போது வந்தார்னு கேட்குறாங்க. ஸோ மொரீஷியஸ் பயணி, அவர் வந்து ஒரு மொரீஷியஸை சேர்ந்த ஒரு டிராவலர். அவர் வந்து யாருடைய பயணியின் பயணத்தின் போது இங்கே வந்தார், ஆட்சியின் போது வந்தார்னா முகமது பின் துக்ளக் அவருடைய ஆட்சியின் போது தான் வந்தார்.
ஓகே, ஃபோர்டீன்த் கொஸ்டின், சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகத்தின் நினைவு சின்னங்கள் என்று எதை குறிப்பிடுகின்றன கேட்டிருக்கேன். ஸோ சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகத்தின் நினைவு சின்னங்கள்ன்றது வந்து இவை அனைத்தும் தான். வேளாண்மையும் ஒரு சிந்து ப- பள்ளத்தாக்கு நாகரிகத்தின் நினைவு சின்னம், கால்நடை வளர்ப்பும் அதுதான், வர்த்தகமும் அதுதான். ஸோ இவங்க இது எல்லாமே சிந்து நாகரிகத்தின் அப்பதான் தோன்றியது. ஸோ இவை அனைத்துமே அதனுடைய நாகரிக வளர்ச்சியின் நினைவு சின்னங்கள். அடுத்தது காடழிப்பு என்பது என்று என்னன்னு கேட்டிருக்கேன். காடுகளை அழித்து அந்த நிலத்தை வேறு பயன்பாட்டிற்கு பயன்படுத்துறது தான் காடழிப்பு. எல்லாருக்குமே தெரியும். டிஃபாரஸ்டேஷன், அஃபாரஸ்டேஷன், டிஃபாரஸ்டேஷன் ரெண்டு படிச்சிருப்பீங்க இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ மரங்களை நட்டு நீங்க மரங்கள் வளர்த்தீங்கன்னா அது காடுகளை உருவாக்குதல். ஸோ காடழிப்புன்றது டிஃபாரஸ்டேஷன், காடுகளை வந்து என்ன பண்றாங்க, அழிக்கிறது, அந்த நிலத்தை வேறு பயன்பாட்டிற்கு பயன்படுத்துதல். ஓகேங்களா? அடுத்தது சிக்ஸ்டீன்த் கொஸ்டின், உயிரினங்கள் வாழ தேவையான வசதியுள்ள பூமியில் உள்ள பகுதியின் பெயர் என்னன்னு கேட்டிருக்கேன். ஸோ நமக்கு வந்து உயிரினங்கள் வாழ தகுதியான ப வசதி உள்ள பூமியில் உள்ள பகுதியின் வேறு பெயர் என்னன்னு கேட்டிருந்தா உயிர்கோளம். உயிர்கோளம், உயிரிக்கோளம் சொல்லுவாங்க. நேற்று கூட ஒரு உயிரிக்கோளம் தமிழ்நாட்டில் காணப்பட்ட முதல் எதுன்னு கேட்டிருந்தா நீலகிரி மலை, அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பதினேழாவது கொஸ்டின், வெவ்வேறு வகையான பூமியில் உள்ள உயிரினங்களின் தொடர்பும் மேலும் அவை சுற்றுச்சூழலுடன் கொண்டுள்ள தொடர்பும் என்னன்னு கேட்டிருக்கேன். ஸோ இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பல்லுயிர் கோளம். அதாவது வந்து ஆஹ் வெவ்வேறு வகையான பூமி, அதாவது பல்லுயிர் கோளம்னா பல வகையான உயிர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம இந்தியாவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கிம்ல இருக்கக்கூடிய கஞ்சன்ஜங்கா வந்து ஒரு பல்லுயிர் பெருக்கின்னு தான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது எயிட்டீன்த் கொஸ்டின், குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டுமே காணப்படும் தாவரம் மற்றும் விலங்கு வகைகளை என்னவென்று அழைப்பார்கள்? அதாவது முக்கியமான ஒரு பகுதியில தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா குரங்கு எங்க வேணாலும் பார்க்கலாம், ஆனா ஏசியாட்டிக் லயன்ஸ்னு இருக்கு, அது வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ சிங்கங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம், ஆனா குறி குறிப்பிட்ட இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு மிருகங்கள் வந்து அதிக அளவுல காணப்படலைன்னா அது வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ ரீசெண்டாக சொல்லிட்டு இருக்காங்க புலிகள் வந்து அழிஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு காலையில ஒரு நியூஸ் பார்த்திருப்பீங்க, என்னன்னு பாத்தீங்கன்னா கோல்டன் கலர் புலி வந்து தங்க நிற புலின்றது இந்தியாவில இப்போதைக்கு ஒன்னே ஒன்று தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அழிந்து வரக்கூடிய இனங்கள். அப்ப அழியும் இனங்களை தான் குறிப்பிட்ட பகுதியில் காணப்படும் தாவரம் மற்றும் விலங்குன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, எயிட்டீன்த் கொஸ்டின் வச்சு ஜெனரல் நாலேஜ் கொஸ்டின் முடிஞ்சிச்சு. இப்போ நான் வந்து நைன்டீன்த்ல இருந்து ரீசனிங் கொஸ்டின் psychology பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ எழுபத்தி நான்கு மாணவிகள் கொண்ட ஒரு வரிசையில் ஸ்வேதா என்பவள் இடப்புற இடதுபுறம் இருந்து இருபத்தி ஏழாவதாக வருகிறாள். ஓகேங்களா? இப்போ ஒரு டோட்டல் நம்பர் ஆஃப் கேர்ள்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு. ஒரு வரிசையிலே எழுபத்தி நாலு பேர் இருக்காங்க. அதுல இடதுபுறம், ஸோ இதுதாங்க லெஃப்ட் ஹேண்ட், இதுதான் இடது பக்கம், இது ரைட் ஹேண்ட், இதுதான் வலது பக்கம். நம்ம வலது கை இருக்கிறது வலது பக்கம், நம்ம இடது கை இருக்கிறது இடது பக்கம். இந்த பக்கம் இருந்து ஸ்வேதான்னு ஒரு பொண்ணு எத்தனாவதா வரான்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாவதா வரா. யாரு? ஸ்வேதா. ஸோ வலது பக்கம் இருந்து அவ இடம் என்னன்னு கேட்கறான், வலது பக்கம் இருந்து அவ இடம் என்னன்னு கேட்கறான். அவ்வளவுதாங்க கேள்வி. ஸோ நல்லா பாருங்க, இடது பக்கம் இருந்து இவ இருபத்தி ஏழாவதா வரானா இவளுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? இருபத்தாறு பேர் இருந்திருப்பாங்கல்ல, டெஃபினட்டா இருபத்தாறு பேர் இருந்திருப்பாங்க. அப்போ டோட்டல் எழுபத்தி நாலு கேர்ள்ஸ், அதுல அந்த இருபத்தி ஆறு பேரை கழிச்சிட்டோம்னா வலது பக்கம் இருந்து அவ இடம் கிடைச்சிடும். ஸோ பதினாலுல ஆறு போச்சுன்னா என்ன வரும்? எட்டு. இங்க ஆறு இருந்திருக்கும், ஆறுல ரெண்டு போச்சுன்னா நாலு. ஸோ ஆன்சர் நாற்பத்தி எட்டு, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நாற்பத்தி எட்டு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இரண்டாவது கேள்வி, இருபதாவது கேள்வி, பயாலஜி பயாலஜி என்ற ஒரு தொடரை ஒரு வாக்கியத்தை வந்து என்னன்னு எழுதியிருக்காங்கன்னா Y R L O L T பின்னு எழுதியிருக்காங்க. அப்படின்னா பிசிக்ஸ் அப்படின்றத எப்படி எழுதியிருப்பாங்கன்றதான் என் கேள்வி. நீங்கள் உடனே பார்த்தோன்னே சொல்லலாம், சார் பி லாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு, ஒய் இந்த லாஸ்ட்ல வந்துட்டு இருக்கு, ஆனால் இந்த ஆறு எல் எல் ஓ இதெல்லாம் எப்படி சார் மாறுச்சுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல அப்படின்னா யோசிச்சு பாருங்க. நான் ஏபிசிடியை ஒரு மாதிரி முன்ன எழுத சொல்லியிருந்தேன். அப்போ ஆப்போசிட் லெட்டர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து என்னும் போது பி செகண்ட் லெட்டர்னா லாஸ்ட்ல இருந்து என்னும் போது ஒய் தான் செகண்ட் லெட்டர். ஸோ பியினுடைய ஆப்போசிட் லெட்டர் ஒய், அப்போ ஒய்யினுடைய ஆப்போசிட் லெட்டர் பி, ஐக்கு ஆப்போசிட் லெட்டர் ஆர், ஓக்கு ஆப்போசிட் லெட்டர் எல், எல்லுக்கு ஓ, ஓக்கு எல், ஜிக்கு டி. இந்த மாதிரி ஆப்போசிட் லெட்டர் தான் எழுதிருக்காங்க. அப்போ பிக்கு ஆப்போசிட் லெட்டர் கே, ஹெச்சுக்கு எஸ், ஒய்க்கு பி, எஸ்ஸுக்கு வந்து ஹெச், ஐக்கு ஆர், சிக்கு எக்ஸ் அண்ட் எஸ்ஸுக்கு வந்து என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா again H. So K S B H R X H அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆப்ஷன்? பி. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இருபத்தி ஓராவது கேள்வி, நாலு இன்ட்டு ஒன்பது இன்ட்டு மூணு is equal to நாலு. நெக்ஸ்ட் அஞ்சு இன்ட்டு மூணு இன்ட்டு ஒன்று is equal to மூணு. அடுத்தது ஒன்பது இன்ட்டு ஒன்பது இன்ட்டு ஏழு is equal to என்னன்னு கேட்டிருக்கேன். ஓகே, சில பேர் நல்லா திங்க் பண்ணுவீங்க. இதில் ஃபர்ஸ்ட்ல நாலு இருக்குது, ஸோ நாலு. இதில் செகண்ட்ல மூணு இருக்குது, ஸோ மூணு. இங்கே ஏழு இருக்குது, ஸோ ஏழு அப்படின்னு குட் நல்ல திங்கிங் இருக்கும். ஸோ ஏழு ஆப்ஷனில் வச்சிருப்பான். இவ்வளோ கேவலமெல்லாம் யாரும் லாஜிக் வைக்க மாட்டாங்க, நம்ம வந்து கொஞ்சம் யோசிக்கணும். அப்போ என்னெல்லாம் யோசிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற எல்லா நம்பரையும் ஆட் பண்ணுங்க. Four plus nine plus three எல்லாத்தையும் ஆட் பண்ணால் என்ன வருது? பதினாறு. ஸோ பதினாறுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தா நாலு. அப்போ five plus three plus one nine. நைனுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தா த்ரீ. அப்போ nine plus nine plus seven. So nine plus nine eighteen, eighteen plus seven twenty five. Twenty ஃபைவ்க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தா ஃபைவ். ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. சார் இங்கிலீஷ் லெட்டரா இருக்கு, என்ன சார் இதில் பொருந்தலை அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா பி என்ன பின்னு எழுதியிருக்கான், என்னவோ ஐஃபன் கொடுத்து எழுதியிருக்காங்க, அப்பயே கண்டுபிடிச்சிருங்க. B second letter, N fourteenth letter. So fourteen plus two என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன். ஸோ சிக்ஸ்டீன்த் லெட்டர் தான் பி. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி எல்எம்ஒய் செக் பண்ணுங்க. M thirteenth letter, L twelfth letter ரெண்டுத்தையும் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வந்திருக்கும். ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த் லெட்டர் தான் ஒய், கரெக்டாக தான் எழுதியிருக்கான். ஸோ டிஏயு, ஏ வந்து first letter, T twentieth letter, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் வந்திருக்கணும். டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் லெட்டர் தான் யூ. ஆனால் ஜிஐயை வந்து ஆறுன்னு எழுதிருக்க முடியாது, because I is ninth letter, G is seventh letter, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் பதினாறுன்னு தான் வருது. ஸோ நமக்கு ஆறுன்னு எழுதியிருக்கான். ஸோ ஆறு எத்தனாவது லெட்டர்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது லெட்டர். ஸோ ஜிஐஆர் தான் தவறான எண். ஸோ இந்த மாதிரியும் லாஜிக்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பூனம் அக்ஷயிடம் கூறுகையில், அப்ப பூனம்னு ஒரு பொண்ணு என்ன சொல்றா? அக்ஷய் அப்படின்ற ஒருத்தங்கிட்ட சொல்றா. பூனம் வந்து யார்கிட்ட சொல்றா? அக்ஷய்ன்ற ஒருத்தர்கிட்ட சொல்றா. நேற்று இவள் அக்ஷயின் ஒரே சகோதரியின் மகளான ஸ்னேகாவை போட்டியில் தோற்கடித்தாள். யாரோ ஒரு பொண்ணை பார்த்து அப்ப சொல்லியிருக்காங்க. பூனம் வந்து யாரோ ஒரு பொண்ணை பார்த்து சொல்லியிருக்காங்க, ஒரு மகள்னு எழுதிக்கிறேனே, ஒரு பொண்ணை பார்த்து சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று நேற்று இவள் இவள் அட்சயின் சகோதரி, அட்சயின் சகோதரி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அட்சய்க்கு அப்போ ஒரு சகோதரி இருக்காங்க, ஒரே சகோதரி, ஒரே சகோதரியின் மகள், அட்சயினுடைய சகோதரி மகள் ஸ்னேகா, ஸ்னேகாவை தோற்கடித்தாள். அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு கேம் நடந்திருக்கு, அதுல இவ வந்து இவ வந்து ஜெயிச்சிட்டா, இவ தோத்துட்டா, ஓகேங்களா என்று கூறுகிறாள். எனில் அட்சய், அட்சய்ன்றவன் ஸ்னேகாவிற்கு என்ன உறவுன்னு கேட்கிறான். தான் அம்மா கூட பிறந்த பிரதர். அப்ப இவரை என்னன்னு கூப்பிட்டுருப்பா ஸ்னேகான்னு பாத்தீங்கன்னா மாமான்னு கூப்பிட்டுருப்பா, தாய் மாமன். ஓகேங்களா? அடுத்தது, ஒரு வரிசையில் தாரக் என்பவன் எந்த புறம் இருந்து எண்ணினாலும் பதினெட்டாவதாக வருகிறான். அப்போ தாரக் அப்படின்ற ஒரு பையன் இருக்காங்க. ஸோ இந்த பையன் இந்த பக்கம் இருந்து கூட்டினாலும் பதினெட்டாவது வரான், இந்த பக்கம் இருந்து கூட்டினாலும் பதினெட்டாவது வரான். அப்போ இந்த பக்கம் இருந்து ஒரு மிஸ் எண்ணிட்டு வராங்க, அப்பா தாரக் பதினெட்டுன்றாங்க. இந்த பக்கம் இருந்து ஒரு மிஸ் எண்ணிட்டு வராங்க, அப்பா தாரக் பதினெட்டுன்றாங்க. ஸோ ரெண்டுத்தையும் கூட்டுங்க முப்பத்தி ஆறு. ஆனா முப்பத்தி ஆறுன்றது விடையில இருக்கிறதுனால அது விடை கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க தாரக்ன்ற இந்த பையனை ரெண்டு முறை கவுண்ட் பண்ணியிருக்கீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால ஒரு முறையை கழிச்சிடணும். So minus one is equal to என்ன? முப்பத்தி ஐந்து. ஆன்சர் முப்பத்தஞ்சு. ஓகே, இருபத்தி ஐந்தாவது கேள்வி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தையை பயன்படுத்தி உருவாக்க முடியாத வார்த்தை என்ன? அப்ப அப்சல்யூட் அப்படின்னு ஒரு வார்த்தை நான் கொடுத்துருக்கேன். இதை வச்சு உருவாக்க முடியாத வார்த்தை என்னன்னா பேஸ் அப்படின்னா பி இருக்கு, ஏ இருக்கு, எஸ் இருக்கு, இ இருக்கு. இங்க பாருங்க பி ஏ எஸ் இ எல்லாமே இருக்கு. அப்ப பேஸை நான் உருவாக்கிடலாம். போஸை உருவாக்கலாம்னா பி இருக்கு, ஓ இருக்கு, எஸ் இருக்கு, இ இருக்கு. அப்ப போஸையும் உருவாக்கிடலாம். லாஸை உருவாக்கலாம்னா எல்ஓஎஸ்இ எல்லாமே இருக்கு, உருவாக்கிடலாம். அப்ப நம்மளால எது உருவாக்க முடியாது? சால்வ் தான் உருவாக்க முடியாது. ஏன்னா நம்ம கிட்ட பி இல்ல, யூ தான் இருக்கு அதுக்கு பதில். ஸோ சால்வை தான் உருவாக்க முடியாது. ஸோ அதுதான் ஆன்சர். ஸோ அடுத்தது இருபத்தி ஆறாவது கேள்வி. இருபத்தி ஆறாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு ரெண்டு தொண்ணூத்தி ஆறு. ஸோ இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. ஸோ பெரிய நம்பர் தான் இங்கே இருக்கு. அப்போ இதுதான் விடையா இருந்திருக்கணும். இந்த மூணு நம்பரை ஏதோ பண்ணா உங்களுக்கு தொண்ணூத்தாறு வந்திருக்கணும். ஸோ என்ன பண்ணலாம்னா எட்டு ஆறு நாற்பத்தி எட்டு. ஸோ நாற்பத்தெட்டு ரெண்டால பெருக்குன்னா தொண்ணூற்றி ஆறு. அப்போ மூணு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ பதினஞ்சு ரெண்டு இன்டூ ரெண்டு, அடுத்ததையும் செக் பண்ணிடுங்க. பதினஞ்சு ரெண்டு முப்பது, முப்பது ரெண்டு அறுபது, அதுவும் வந்துருச்சுங்களா? செக் பண்ணிட்டீங்களா? ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறி இந்த இடத்துல வச்சிருக்கான். ஸோ அஞ்சு ஆறு என்னங்க? அஞ்சு ஆறு இருக்கிற நம்பர் பாருங்க, அஞ்சு ஆறு முப்பது. முப்பதோட எதை பெருக்குனா நமக்கு நூற்றி இருபது வரும்னு பார்த்தீங்கன்னா முப்பது இன்ட்டு நாலு பெருக்குனா தான் நமக்கு ஒன் டுவெண்ட்டி வரும். So answer four. Good. அடுத்தது டுவெண்ட்டி செவன்த் கொஷின், பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். ஸோ நமக்கு நாலு நம்பர் கொடுத்துருக்கான். இந்த நாலு நம்பர்ல எது வந்து தவறான நம்பர்னு கேட்குறான். ஸோ முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, எட்நூற்றி பத்து, நானூற்றி அஞ்சு, இதில் எது பொருந்தாதுன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தா ஃபர்ஸ்ட் ஒன்று நம்பரால் டிவிசிபிள் ஆகிறது தெரியல, எனக்கு வாய்ப்பாடெல்லாம் தெரியாதுன்னா முதல்ல கூட்டி பார்த்துக்கங்க. மூணு நாலு ஏழு இது எட்டு, இது எல்லாத்தையும் கூட்டினா எட்டு வருது. இங்கே பாருங்க மூணு நாலு ஏழு இது எல்லாத்தையும் கூட்டினா ஒன்பது வருது. இது எட்டு ஒன்று இதை கூட்டினாலும் என்ன வருது? ஒன்பது வருது. இது ரெண்டுத்தையும் கூட்டினாலும் ஒன்பது வருது. ஸோ இதுலெல்லாம் ஒரே ரிசல்ட் வருது, இதுல மட்டும்தான் வேற ரிசல்ட் வருது. ஸோ ஆன்சர் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று, ஈஸி, முடிஞ்சு போச்சு. அடுத்தது இருபத்தி எட்டாவது கேள்வி.
கேள்வி குறியிட்ட இடத்தில் வர வேண்டிய வார்த்தை என்னன்னு கேட்டிருக்கான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியான ஒரு கேள்வி. ஸோ நெஃப்யூ அப்படின்னு கொடுத்துருக்கான். அடுத்து ஆந்தர் அப்படின்னு கொடுத்துருக்கான். நெக்ஸ்ட் டென்சஸ் அப்படின்னு கொடுத்துருக்கான். அடுத்து ப்ரியோன்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கான். நெக்ஸ்ட் பிரின்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கான். ஸோ இந்த வார்த்தைகள்ல இருக்கக்கூடிய ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா என் என் இங்க ஃபர்ஸ்ட் வந்திருக்குங்க. ஸோ அடுத்து இங்க என் செகண்டா போயிருக்கு, இங்க என் தேர்டா போயிருக்கு, இங்க என் ஃபோர்த்தா போயிருக்கு, இந்த இடத்துல என் ஃபிஃப்த் லெட்டரா வந்திருக்கு. அப்ப சிக்ஸ்த் லெட்டர்ல என் எது வருதோ அதுதான் நம்ம ஆன்சரா இருக்கணும். இங்க பாருங்க, ரிட்டர்ன் அப்படின்ற வார்த்தையில தான் ஆன்சர்ல சிக்ஸ்த் லெட்டர்ல என் வந்திருக்கு. So answer D. Good. So இந்த மாதிரி இங்கிலீஷ் வார்த்தை கொடுத்தா எனக்கு இங்கிலீஷ் வார்த்தையை வச்சே கொடுக்குறான், வேற வேற அர்த்தங்கள் வருதுன்னா இந்த மாதிரி இங்கிலீஷ் லாஜிக் வச்சு தான் கொடுத்துருப்பான். ஸோ இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, நான்கு பெட்டிகளின் எடை இருபது, முப்பது, ஐம்பது மற்றும் எழுபது கிலோகிராம் ஆகும். அதாவது ஏதோ ஒரு ஃபோர் பாக்ஸ் இருக்குங்க. அந்த ஃபோர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் இருபது கிலோ, ஒரு பாக்ஸ் முப்பது கிலோ, ஒரு பாக்ஸ் ஐம்பது கிலோ, ஒரு பாக்ஸ் எழுபது கிலோன்னு கொடுத்துருக்கான். ஸோ பின்வரும் விடைகளில் எந்த அவற்றின் கூட்டல் பலனாக நமக்கு கிடைக்காது. அதாவது ஒரு பெட்டியின் அளவை ஒரு முறை தாங்க பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தி நீங்க கூட்டினீங்கன்னா இங்க இருக்கிற அளவுகள்ல எது வராதுன்னு கேட்டிருக்கான். ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையுமே கூட்டிக்கோங்க. இது எல்லாத்தையுமே கூட்டினா நமக்கு ஒரு அளவு வரும். ஸோ எழுபது ஒரு முப்பது நூறு, நூறு பிளஸ் ஒரு ஐம்பது நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது பிளஸ் ஒரு இருபது நூற்றி எழுபது. அப்போ நூற்றி எழுபது நமக்கு வரும். ஓகேங்களா? ஸோ எப்பவுமே சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு மேக்ஸிமம் வேல்யூக்கு அடுத்த வேல்யூ ஒன்று வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது வரவே வராது. ஏன்னா பத்தை எங்கன்னா கழிக்க முடியுமா? ஸோ நூற்றி எழுபது தான் மேக்ஸிமம் வேல்யூ எல்லா பெட்டியும் கூட்டினா. ஸோ அதுக்கு அடுத்த வேல்யூ இருக்குல்ல நூற்றி அறுபது. இந்த நூற்றி அறுபது எப்படின்னா வருமா? ஏன்னா எல்லா வேல்யூயும் கூட்டினாலும் பத்தை கழிச்சாதான் நமக்கு நூற்றி அறுபதே வரணும். பத்துன்ற வேல்யூ இங்கே இருக்கா போட்டியில் எதனா? இல்லை. அப்போ நூற்றி அறுபது வர வாய்ப்பே இல்லை. ஸோ அப்போ நூற்றி அறுபது தான் ஆன்சர். முடிஞ்சிச்சுங்களா? ஓகே, அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின், முப்பதாவது கேள்வி. ஒரு மொழியில் முதல்ல சமன்பாடு எழுதிடுறேங்க. Five fifty into twenty two minus twenty four plus three இந்த மாதிரி எழுதிட்டு ஈக்குவேஷனை மாற்ற சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஒரு மொழியில் முதல்ல இன்டூ என்னவா மாற்றிருக்கான்றதை நம்ம செக் பண்ணுங்க. இன்டூ என்பது டிவைடட், ஏன்னா பெரிய நம்பர் இருக்குல்ல, அந்த இடத்துல கண்டிப்பாக டிவிஷன் தான் நடந்திருக்கும். டிவைடட் பை டுவெண்ட்டி டூ மைனஸை எதுவாக மாற்ற சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் என்பதை ப்ளஸ்ஸாக மாற்ற சொல்லியிருக்கான். நெக்ஸ்ட் ப்ளஸ் என்பதை இன்டூவாக மாற்ற சொல்லியிருக்கான். இந்த மாதிரிலாம் மாற்றினா என்ன நடக்கும்னு கேட்குறான். ஸோ ஃபைவ் ஃபிஃப்டியை நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவால் டிவைட் பண்ணனா ஸோ டுவெண்ட்டி டூ இது டூ டைம்ஸ், இது வந்து ஃபைவ் டைம்ஸ். ஓகேங்களா? ஃபிஃப்டி லெவன் டேபிள்ஸில் அடிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது அகெயின் ஒரு பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். So twenty five plus twenty four into three. அடுத்தது நான் மல்டிப்ளை தான் பண்ணணும். ஸோ இருபத்தி நாலு மூணால் பெருக்குன்னா நாலு மூ பன்னெண்டு, ரெண்டு மூ ஆறு ஏழு எழுபத்தி ரெண்டு. ஸோ எழுபத்தி ரெண்டு இருபத்தஞ்சையும் கூட்டினா என்னன்னு கேட்குறேன். எழுபத்தி ரெண்டையும் இருபத்தஞ்சையும் கூட்டினா ஏழு ஒன்பது. ஸோ ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு B option. Good. So answer வந்து தொண்ணூற்றி ஏழு பி ஆப்ஷன். குட். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி எங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ஆதரவையும் தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸும் உங்களுக்கு போஸ்ட் ஆகிட்டே தான் இருக்கும். டென்த்து சயின்ஸ்க்கு வந்து கொஷின்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் கேதர் பண்ணிட்டு இருக்கோம். அது முடிச்சோடனே அந்த வீடியோவை நாங்கள் போடுவோம். கேட்டுட்டு இருக்கீங்க நிறைய பேர், அதுக்காக தான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. எங்கள் வீடியோஸ் உங்களை தேடி வருவதற்காக. Thank you.